Hi friends, welcome to South Indian web channel. Friends, இன்னைக்கு வந்து நியூ இயரு. ஸோ முதல்ல வந்து உங்களுக்கு ஹாப்பி நியூ இயர் சொல்லிடுறேன். So happy new year. எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த நியூ இயரை வந்து பயங்கரமாக செலிப்ரேட் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு பிரியாணி வந்து சாப்பிடலாம் இன்னைக்கு முடிவு பண்ணோம்.
ஆனா என்ன பிரியாணி யோசனை பண்ணிட்டு இருக்கிறப்ப ஒரு
ஸோ இல்லை இல்லை என்ன பிரியாணின்னு யோசனை பண்ணிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்னோட ஒன் ஆஃப் my favourite கடையில் வந்து பிரியாணி வாங்கலாம்னு சொல்லிட்டு பிளான் பண்ணோம். ஏன்னா அவங்களும் வந்து ஆஃபர்லாம் வந்து விட்டு இருந்ததுனால. ஸோ அதனால நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிரியாணி ஆக்சுவலாக சொல்லணும்னா எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
ஏற்கனவே பிடிக்கும். ஆமா ஆமா.
சரி, வெறும் இலையை வச்சுட்டு பிரியாணி பற்றின்னு பேசிருக்கோம்னா இது பாருங்க, நான் வாங்கிட்டு வந்துட்டேன் Bucket Biryani.
Bucket Biryani
எங்க ஃபேமிலிக்கு வந்து ஒரு Bucket Biryani வந்து வாங்கிட்டு வந்திருக்கிறேன்.
ஆமா, நாங்க வாழையில சாப்பிட போறோம்.
சரி, என்னோட ஒன் ஆஃப் my favourite கடையிலேருந்து வாங்கிட்டு வந்த இந்த Bucket Biryani நான் எங்க வாங்கிட்டு வந்தேன் அப்படின்றத கொஞ்சம் பாருங்க.
பாருங்க.
பார்த்துட்டு வாங்க.
ஒரு வழியாக நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிஎஸ்கோட Bucket Biryani வந்து வாங்கியாச்சு. வாங்க போகலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்களா, ஸோ சிஎஸ்கேல இருந்து தான் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நம்ம Bucket Biryani வாங்கிட்டு வந்திருக்கோம். ஆ சூப்பர். நம்ம இப்போ வந்து இந்த இலையில வந்து போட்டுருவோம். எவ்வளோதான் பிரியாணி இருக்குன்னு. ஸோ நம்ம இப்போ சிஎஸ்கே பிரியாணி, வா நம்ம வாழை இலையில கொட்டுவோமா? பா, எவ்வளோ பிரியாணி பாருங்க.
வாவ்,
வாவ்.
என்ன புக புக வந்துட்டே இருக்கு.
ஸோ இதுதான் இந்த பக்கெட் பிரியாணியோட மகிமை. ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாவ் பீஸ் பாருங்க. வா, பெரிய பெரிய பீஸ்.
ம்
இங்க பாரு, Wow leg piece.
Leg piece. Super leg piece.
இது ஒரு Piece.
ஏ வாவ், ரெண்டு லெக் பீஸா?
ஸோ முறையா இருக்கு இந்த Bucket Biryani. இது கூட வந்து பார்த்தீங்கன்னா என்ன கொடுத்துருக்காங்க சைட் டிஷ்ஷு.
சைட்.
ஸோ இது வந்து Bucket Biryani, இது ஆஃபர்ல தந்தூரி தந்தூரி பீசஸ்.
வாவ் வாவ், நல்லா ஜூஸியா இருக்கும் போல இருக்கே.
எப்படி இருக்கு பாருங்க, ஜூஸியா இருக்குமா, சூப்பரா இருக்கும். நான் ஏற்கனவே சாப்பிட்ருக்கேன்.
அப்படியா? நல்லா தான் இருக்கும்.
இங்க பாருங்க,
ஏய், இதுல ஒரு chicken leg piece.
Chicken leg piece இருக்கா?
இதுலயும் ஒரு சிக்கன் லெக் பீஸ் இருக்கின்றது.
இதையும் நம்ம இப்படி வச்சிருவோம்.
அடுத்தது
அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இந்த அவிச்ச முட்டை இதோட வரும். பட் நான் போன சமயத்துல எல்லாமே வந்து ரெடி ஆயிட்டு இருந்தது, ரொம்ப டைம் டைம் ஆயிட்டு இருந்தது. ஸோ நான் வந்து அதுக்கு பதில் வந்து ப்ரான் வாங்கிட்டு வந்துட்டேன். ஏன்னா ப்ரான் ஆ
Where is the prawn? My favorite prawn.
Prawn பாருங்க, எவ்வளோ பெரிய ப்ரானு. ஓ, இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஹைதராபாத் பிரியாணிக்கு வந்து உரித்தானது. இந்த மாதிரி வந்து கொடுப்பாங்க. நம்ம வந்து ஆனியன் ரைத்தாக்கு பதில் ஒரு மாதிரி மோர் பதத்தில் வந்து ஒன்று கொடுப்பாங்க.
Wow.
Okay, இது அப்படியே இருக்கட்டும்.
Wow.
இது வந்து ஒரு குருமா இது. ஸோ இதை வந்து நம்ம இங்கே பாருங்கள். ஆனால் இதை ஊற்றி நம்ம சாப்பிட மாட்டோம் எப்பயுமே. நம்மளுக்கு வந்து பிரியாணியை அப்படியே சாப்பிட்ணும்.
Yes.
இந்த தந்தூரிக்கு வந்து மைனஸ் இருக்குது. சிசருங்கம்மா, சிசர் எடு.
The wow.
Minus கொஞ்சம் நம்ம இங்கே வந்து வச்சுக்கலாம் இந்த தந்தூரிக்கு. ஆஹா, செம்மையாக இருக்கும்.
Wow.
இது அப்படியே இருக்கட்டும் ஓரமாக. இங்கே பார்த்தீங்களா, சும்மா வாழை இலையில Bucket Biryani போட்டு இந்த நியூ இயர் ஃபர்ஸ்ட் டேவே வந்து பிரம்மாண்டமாக இருக்க போது. ம் செம்ம ஜூஸியாக இருக்குப்பா.
ம் ம் ரெண்டு செம ஜூசி, ரெண்டு செம ஜூஸியா இருக்கு.
ம்
ம்
இதோ தந்தூரி பீஸ் இருக்கு, சாப்பிடலாமா?
ம்
மைனஸ் தொட்டு சாப்பிடுவோம்.
ம் இந்த மைனஸ் தொட்டு சாப்பிடலாம்.
Amazing taste.
செம்ம ஜூசி.
எறாவும் பத்திரம் ஃப்ரெண்ட்ஸ். பா, யாரா கரெக்டாக குக் பண்ணிக்கிறாங்க. செம்ம ஜூஸியாக இருக்குது இல்லைம்மா? சாப்பிட்டியா?
ம் டேஸ்டி, செம்ம ஜூசி,
எப்படி இருக்கு? இப்போ பிரியாணி, Hyderabad biryani எடுத்துக்கோங்க.
நல்லா இருக்கு. ம் New Year.
Happy new year.
Happy New Year.
ம்
ம்
செம்ம தரமாக இருக்குது, தரமாக இருக்குது.
தரம் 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 தரமா இருக்கு.
இப்படி தான் இருக்கணும். செம்ம சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த Hotel சிஎஸ்கேல வந்து நான் ஏற்கனவே ஹைதராபாத் பிரியாணி சாப்பிட்டு அது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சி போய், அதனால தான் வந்து இந்த நியூ இயரு நம்ம வந்து எங்கேயுமே மொக்க வாங்கிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த Hotel சிஎஸ்கேல வந்து நம்ம வந்து பிரியாணி வாங்கி வந்திருக்கோம்.
ஆமா.
ஸோ இவங்க வந்து பார்த்தீங்கன்னா அப்பா நிஜமானுமே சொல்கிறேன், இது ஒன் ஆஃப் my favourite கடை. இது அவ்வளோ டேஸ்ட்டு பக்காவாக வந்து ஒரு ஹைதராபாத் பிரியாணி வந்து பார்த்திங்கன்னா கிடைக்குதுன்னா பாண்டிச்சேரியில்.
செம டேஸ்ட்டு.
ஸோ இந்த ஹோட்டல்லேயே வந்து பார்த்திங்கன்னா செம்ம பிரியாணி கிடைக்கும்.
ம்.
இதில் வந்து இவங்களோட இதெல்லாம் பார்த்திங்கன்னா டிஷ்ஷெல்லாம் வந்து பக்கா செம்ம சிக்கன் எல்லாமே வந்து ஜூஸியாக இருக்கும். ஸோ எல்லாமே வந்து அல்டிமேட்டு சொல்லலாம் இந்த ஃபுட்டு. இந்த நியூ இயருக்கு ஒரு திருப்தியாக இருக்குது. ஒரு சூப்பரான ஒரு கடையில் வந்து நம்ம வந்து Bucket Biryani நல்ல தரமான பிரியாணி சாப்பிடணும்னு நினச்சி நம்ம வாங்கின்னு வந்தோம். ஸோ வந்து வீண் போல் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குது இந்த ஹைதராபாத் பிரியாணி, ரொம்பவே சூப்பராக இருக்குது. ஸோ வந்து பக்காவாக போயிட்டுருக்கு எங்களுக்கு நியூ இயரு.
ஆமா.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ மீண்டும் ஒரு சூப்பரான ஒரு வீடியோவில் வந்து மீட் பண்ணுறோம் ஃப்ரெண்ட்ஸ்.
Bye.
பாய்.
Bye.